அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான குருகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை கடமையும் உரிமையும். கடமையினை தகுந்தவர்கள் உணர்ந்து ஆற்றா காரணத்தால் அதன் விளைவாய் துன்பம் ஏற்போர் கடமை என்று உரிமையினை கூறி தங்கள் கருத்து செயல் பயன்படுத்த பிணக்காம் போராம். கடமை எது உரிமை எது என்று காணும் கருத்துயர்வு அறிஞர்க்கே உண்டு. மற்றோர் கடமைக்கே கடமை செய்ய கருத்துணர்ந்தோர் கடமை தவறா தவறாதாற்ற உரிமை கிட்டும் என்று ஒரு கவியில வேதாத்ரி மகரிஷி ஐயா கடமை என்ன, நம்முடைய உரிமை என்ன அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது தனி மனிதன் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக முறையாக காலத்தோடு செய்யவில்லையானால் அவனுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல நோய் வரும், உயிர் பிணக்குற்ற வலி நோய் என வெளிப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் அவரவர் கடமைகளை ஆற்றவில்லையானால் குடும்ப வாழ்வில் ஒருவருக்கொருவர் பிணக்கு, அதாவது சண்டை வருதுன்னு சொல்றாரு. ஆமாங்க, அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க கரெக்டா செய்யணும் குடும்பத்துல. அப்பதான் சண்டைன்றது நமக்கு உள்ள வரவே வராது. அது போல சமுதாய கடமைகளை உள்ளவர்கள் அவரவர் கடமைகளை உணர்ந்து இயற்றவில்லையானால் மக்களிடையே குழப்பம், புரட்சி போன்றவை ஏற்பட்டு சமுதாய அமைதி கெடும். கண்டிப்பா இப்போ அரசியல்வாதிகளும் சரி, இப்போ ஒரு ஒரு அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களும் சரி, அவங்களுடைய கடமைகளை சரியாக செய்யவில்லை என்றால் மக்களிடையே குழப்பம் மற்றும் புரட்சி ஏற்படும்னு சொல்றாரு. அவரவரது கடமைகளை உணர்ந்து செயல்படாத காரணத்தினால் துன்ப உறுவோர்கள் தங்களது உரிமையை பெற எண்ணத்தையோ செயலையோ பயன்படுத்துவீர்களானால் இரு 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 தரப்பாளரும் பிணக்கு, பகை, போராட்டம் ஆகியவை ஏற்படுகின்றன. கண்டிப்பா இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்கல, ஒரு அரசு அரசு அதிகாரி இடத்துல ஒரு விஷயம் நடக்கலைன்னா அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா போராட்டம் தான் நடக்கும். அப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பிரச்சனைகள் தான் வரும். அப்போ ஒவ்வொரு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனித குடும்பமாக இருந்தாலும் சரி, அவரவர் கடமைகளை அவரவர்கள் கரெக்டா செவ்வனே செய்ய வேண்டும். அப்படி செய்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றார். அவரவர் கடமை என்ன, அவரவருடைய உரிமை என்ன என்று அறியும் திறன் அறிவில் தெளிவு பெற்ற அறிஞர்களுக்கே உண்டு. கண்டிப்பாங்க. இப்போ நம்மளுடைய கடமை என்ன என்பதே தெரியாம இப்போ நம்ம குடும்பத்தை எடுத்துக்கிட்டாலும் நான் டெய்லி உங்களுக்கு சமைச்சு போடணுமா அப்படின்ற நம்ம கேள்வி நம்ம கேட்டுட்டே இருக்கோம். ஆனா நம்மளுடைய கடமை தான் அது. குழந்தைங்களுக்கு செய்ய முடியாது, வயதானவங்களுக்கு வயதாகி போச்சு செய்ய முடியாது. அப்போ நம்மளுடைய கடமை என்ன? அவர்களுக்கு உணவு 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 சமைச்சு கொடுக்கணும். இப்ப ஆண் மகனாக இருந்தால் வேலைக்கு போயிட்டு சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றணும். பெண் மகளாக இருந்தா அவங்களும் வந்து குடும்பத்தை காப்பாத்துறாங்க இப்போ. அது மட்டும் இல்லாம வீட்டு வேலைகளையும் குழந்தைங்களுக்காக உணவையும் சமைத்து கொடுக்கணும். அந்த மூணு ஜீவராசிகளுக்கு என்னால் முடிந்த உதவியை நான் இன்று செய்கிறேன் என்று கர்ம யோகத்தோடு நாம் ஒரு விஷயத்தை ஒரு ஒரு செயலை செய்யும் பொழுது அதற்கு நம்ம நமக்கு ஒரு நல்ல நல்ல பலனை தரும். நம்ம கர்மமா வராம கர்ம யோகமா நம்ம வர வரணும். ஒவ்வொரு செயலும்னா நம்ம எப்படி செய்யணும்? மன மகிழ்ச்சியோடு செய்யணும். தன்னுடைய கடமையை, நம்மளுடைய கடமை என்ன அப்படின்றத அறிந்து செய்யணும். அது குடும்பத்துல அதே மாதிரி தாங்க வெளியில அதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கடமை என்ன, நாம இந்த பதவியில் இருக்கோம், இப்போ இதிலிருந்து நம் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த கடமையை நாம் கரெக்டாக செய்து விட்டோம் என்றால் யாரும் வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். அந்த அறிவு எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாவது அறிவு முழு முழுமை பேறு பெற்றா மட்டும்தான் அரு வரும். அப்போ அந்த ஆறாவது அறிவு எப்படி முழுமை பேறு வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம் வேதாத்ரி தத்துவ தத்துவ வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் வழங்கிய நம்மளுடைய ஒன்பது வகையான தவமுறைகள், உடற்பயிற்சிகள், காயக்கல்ப பயிற்சிகள் எல்லாம் நாம் பயின்று வரும்பொழுது கண்டிப்பாக அந்த ஆறாவது அறிவு என்பது முழுமை பேறு அடையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஒவ்வொருவரும் தொடர்ந்து பயிற்சிகளை செய்தல் வேண்டும். அப்போதுதான் நம்முள் உள்ளே நம்முள் இருக்கும் பழைய வினை பதிவுகள் எல்லாம் கிளீன் ஆகி வெளியே போயிட்டு புதிய செயல்கள் நாம் செய்கின்ற அனைத்து செயல்களும் நன்மையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் கடமையை சரியாக செய்வோம், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதாவது அந்த அறிவு வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா மட்டும்தான் வரும். மற்றவர்கள் கடமைக்காக கடமை செய்தும் கடமையின் நோக்கத்தையும் கருத்தையும் உணர்ந்தவர்கள் கடமைகளை சரியாக முறையாக காலத்தோடு செய்வீர்களானால் உரிமைகளும் சரியாக கிட்டிவிடும். அதாவது ஒரு கடமையை நாம் சரியாக செய்தோம் என்றால் நமக்கான உரிமையும் நமக்கு தானாகவே வந்துவிடும் என்று நம் ஐயா சொல்றாருங்க. கேட்டு நம்ம வழி நடந்தா கண்டிப்பாக நம்மால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒவ்வொரு தனி மனிதனும் இதனை சிந்தனை செய்ய வேண்டும். நம்முடைய கடமை என்ன அப்படின்னு சொல்லி சிந்திச்சு அந்த கடமையை செவ்வனே செய்ய வேண்டும். சரிங்களா? வா சிந்தனை செய்யுங்கள். வா வாழ்க வளமுடன்.